சாலையோரம் நின்று கொண்டிருந்த ஈச்சர் வேனின் பின்புறம் கார் மோதி விபத்து 6 பேர் படுகாயம். விபத்து குறித்து போலீசார் தீவிர விசாரணையால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த ஆனந்த், கௌதம், கவின், குமரன், சங்கீத் உள்ளிட்ட 6 பேர் கோவை சாலையில் இருந்து பல்லடம் நோக்கி வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது காரணம்பேட்டை கொடாங்கிபாளையம் பகுதியை கடக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக சாலையோரம் நின்று கொண்டிருந்த ஈச்சர் வேனில் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டது. இதனை அடுத்து இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பல்லடம் போலீசார் அங்கு விரைந்து சென்று விபத்தில் சிக்கியிருந்த 6 பேரை மீட்டு அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்துள்ள பல்லடம் போலீசார் விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த விபத்தில் சங்கீத் என்பவர் மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் தற்போது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல்லடம் அருகே அதிகாலையில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த ஈச்சர் வேன் மீது கார் மோதிய விபத்தில் 6 பேர் படுகாயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒருத்தன் தான் வந்திருக்கான்.